பாபநாசம் செய்தியாளர் ஆர் தீனதயாளன். பாபநாசம் அருகே 50 ஏக்கருக்கு மேலாக புதியரக கரும்பு சாகுபடி செய்து வரும் விவசாயி. தமிழக அரசு ஒரு டன் கரும்புக்கு கூடுதலாக ₹5000 வழங்க வேண்டும் எனவும், சர்க்கரை ஆலைகளில் வெட்டு கூலி 50% ஆலையே ஏற்க வேண்டும் எனவும் கரும்பு விவசாயிகள் கோரிக்கை. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுக்கா ஓலைப்பாடி கிராமத்தைச் சேர்ந்த அமலதாஸ். இவர் 10ஆம் வகுப்பு வரை படித்துள்ளார். இவருக்கு விஜயபாரதி என்ற மனைவியும் மூன்று குழந்தைகளும் உள்ளனர். இவர் சிறு வயதிலிருந்து தன் தந்தையுடன் விவசாயத்தில் ஆர்வமாக இருந்ததால் மூன்று தலைமுறைகளாக விவசாயத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். மேலும் தன் தந்தை இறந்த பிறகு முழுமையாக கரும்பு சாகுபடி விவசாயத்தில் 50 ஏக்கருக்கு மேலாக சாகுபடி செய்து வருகிறார். இந்நிலையில் கரும்பு விதைங்களில் புதிய ரக கரும்பு ரகங்களை வெளியூர் இருந்தும் வெளி மாநிலங்களில் இருந்தும் இறக்குமதி செய்து கரும்பு சாகுபடி விவசாயம் செய்து வருகிறார். மேலும் ஆட்கள் பற்றாக்குறையால் உயர் ரக இயந்திரங்கள் மூலம் கரும்பை வெட்டி கரும்பு ஆலைகளுக்கு ஏற்றுமதி செய்து வருவதால் கரும்பு விவசாயத்தில் மிகவும் பாதிப்படைந்துள்ளதாக தெரிவிக்கிறார். இந்நிலையில் தமிழக அரசு உடனடியாக கரும்பு சாகுபடி செய்யும் விவசாயிகளுக்கு வழங்கும் நிர்ணய தொகையை கூடுதலாக ரூ.5000 வழங்க வேண்டும் எனவும், சர்க்கரை ஆலை நிர்வாகம் வெட்டுக்கூலியில் 50% ஆலையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கரும்பு சாகுபடி செய்யும் விவசாயிகள் சார்பாக கோரிக்கை வைத்துள்ளார்.